இப்போ நம்மள்ட்ட வாங்கிட்டு போன கஸ்டமராக இருக்கட்டும், இனி வாங்க போகிற கஸ்டமருக்கும் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு பர்டிகுலராக நம்ம பண்ணைக்குன்னு ஒரு குரூப் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு குரூப் நடத்திட்டு வந்துட்டுருக்கோம்.
ஓகே.
சப்போஸ் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சொன்னாலும் இந்த மீனுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க, அந்த மீனுக்கு ஒரு நோய் வந்திருக்கு, அதுக்கு என்ன பண்ணுறது, நம்ம என்ன நாம வந்து என்ன இதில் சொன்னாலும் அந்த மீனை வளர்த்துறவங்களுக்கு ஆல்ரெடி ஒருத்தர் அந்த இதே பிரச்சனையை வேற ஒருத்தர் அனுபவிச்சிருப்பார்.
ம். ம்.
ஒரு அனுபவத்துலேருந்து சொல்கிற வந்து தனித்துவமாக இருக்கும்.
ஸோ எல்லாருடைய ஆலோசனைகளும் அந்த குரூப்ல கிடைக்குங்கிறீங்க.
அதனால குரூப்பில் இருக்கும், கண்டிப்பாக இருக்குங்க. அது மாதிரி நம்ம அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம்.
ஓகே.
நீங்கள் அந்த மாதிரி ஆலோசனையும் குரூப்லேயும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஓகே. இது போக நம்ம வந்து இந்த பயிற்சி முகாம், பயிற்சி வகுப்புகள் எல்லாம் நடத்துறதாவும் கேள்விப்பட்டேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க. அதாவது எவ்ரி 3 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம பயிற்சி, இலவச பயிற்சி முகாம் நம்ம நடத்திட்டு இருக்கோம்.
சரி, நம்ம பண்ணையிலையும் நடத்துறோம்.
இப்போ நடத்திட்டு இருக்கோங்க.
ஓகே.
நாம அதுக்குண்டான டேட்டு வரும்போது நம்ம வந்து முன்னாடியே தெரிவிக்கிறோம்.
ம். முன்னாடியே தெரிவிப்போம். ஓகே.
நம்ம யூடியூப் சேனல்லேயே போடுறோம்.
ஓகே.
நோட்டிஃபிகேஷன் 1 மந்த்துக்கு முன்னாடியே டேட் எல்லாமே சொல்லிடுவோம்.
ஓகே.
நோட்டிஃபிகேஷன் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம். ஓகே.
அப்போ தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்.
கட்டாயமா.
நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே.
கிளாஸுக்கு வாங்க.
ஓகே.
எல்லா விதமான பயிற்சியும் கண்டிப்பாக கொடுக்குறோம்.
ஓகே.
மதிய சாப்பாடு இலவசமாக கொடுத்துருவோம்.
ஓகே.